அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தை இருபத்தி நாலு. அனைவருக்கும் முடிஞ்ச பொங்கல் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இன்றைக்கி தை இருபத்தி நாலு. சூரியன் வந்துட்டு இங்கே வந்து திரும்பி இப்போது இங்கே மாசி ஒன்றாந்தேதிக்கு உண்டான குச்சிக்கு பக்கத்தில் நெருங்கிட்டுருக்கு. ஏன்னா இப்போ சூரியன் வந்துட்டு தை இந்த இடத்துல வந்துட்டால் இது மாசி மாசி பூரா அது சூரியன் இதில் பயணிக்கும். பங்குனி மாதம் இதில் பயணித்து சித்திரை ஒன்று இங்கே ஆரம்பிக்கும். ஏன்னா சூரியனோட ஓட்டத்தில் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளது. அதனால் தை ஒன்று இருபத்தி நாலு நாளைக்கு முன்னாலேயே முடிஞ்சிருச்சு, டிசம்பர் இருபத்தி ரெண்டாந்தேதி. இன்றைக்கி தை இருபத்தி நாலாந்தேதி. நன்றி.